என் அன்பார்ந்த சப்ஸ்கிரைபர்களுக்கு என் இதயம் கனிந்த வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிறது இளவரசியின் கருணை உள்ளம். ஒரு மாயமான உலகத்தில் ஒரு சிறிய நாட்டில் வாழ்ந்தாள் நீலா. அவள் நல்ல அழகுடைய இளவரசி. அவள் தனது கருணையும் மந்திரத்திற்கும் பெயர் பெற்றவள். அவளின் உலகம் மகிழ்ச்சியும் அமைதியாக இருந்தது. ஆனால் ஒரு நாள் அந்த நாட்டின் அமைதியை சவாலாக வந்து நொறுக்க ஒருவன் வந்தான். நாட்டின் மேற்கு எல்லையில் இருந்த கருவிழிக்காடு. அங்கே நடந்து வந்தான் கருணன். ஒரு மந்திர சக்தி கொண்ட மாறுபட்ட மனுஷன். அவன் அழகிய ஆபத்தான மாயம் கொண்ட காற்றை புழக்கத்தில் வைத்திருப்பவன். அவனுடைய நோக்கம் தனிமையாக இருந்து இளவரசியின் மாய வலையை கைப்பற்றுதல். அந்த நேரத்தில் நீலா தனது தோழி அமராவுடன் அரண்மனை தோட்டத்தில் இருந்தாள். அமரா ஒரு தங்க நிறத்திலான மகிழ்ச்சியுடன் கூடிய குதிரை வடிவ மந்திர உருவி.
அமரா நீலாவுடன் கேட்கிறாள், இன்று மீண்டும் உங்கள் மாய அசைவுகளை என்னோடு பகிர்ந்து கொள்கிறீர்களா?
அப்போது நீலா, காலை மாலை சூரியன் கொண்ட காட்சிகள் எப்படி இருக்குமோ அதுபோல என் இதயமும் இப்பொழுது அமைதியாக இருக்கிறது என்றாள். அந்த நேரத்தில் காற்றில் ஒருவித மாறுபாடு இருந்தது. அவன் மாய வாயுக்களை அந்த இளவரசியின் நாட்டிற்கு அனுப்பி அவளின் வலுவை சோதிக்கத் தொடங்கினான். காற்றில் பரவும் மந்திரம் நாட்டின் செடிகளையும் விலங்குகளையும் மந்தமாக மாற்றியது. அதை கவனித்த நீலா, இது என்னவோ தவறு நடக்கிறது என்று நினைத்தாள். அவள் உடனடியாக அமராவுடன் ஆலோசிக்கத் தொடங்கினாள்.
இது என்னவோ ஒரு மந்திர சக்தியின் ஆட்சி என்று அமரா சொன்னாள். நாங்கள் இதை ஆராய்ந்து தீர்க்க வேண்டும்.
நீலா தனது மாய மந்திரத்தை பயன்படுத்தி காற்றில் பரவிய மந்திர சக்தியை அடையாளம் காண முயன்றாள். இந்த சக்தி உள்நாட்டிலிருந்து வரவில்லை என்று அவள் முடிவுக்கு வந்தாள். அவள் அமராவுடன் கருவிழி காடு நோக்கி பயணிக்க தொடங்கினாள். அவர்கள் இருவரும் அங்கு செல்லும்போது கருவிழி காடு இருள் சூழ்ந்து இருந்தது.
இருளாக இருந்தாலும் இந்த இடத்தில் நமக்கு நம் சக்திகளை சுயமாகவே மேம்படுத்த வேண்டும் என்று அமரா சொன்னாள்.
அவர்கள் இருவரும் வந்து கொண்டிருக்கும்போது கருணன் மயங்கி விழுந்தான். பின்பு அவன் மாயமான ஒளியை வீசினான்.
இருவருக்கும் மோதல் ஏற்பட்டது.
இளவரசி, நீ என் நாட்டிற்கும் என் மந்திரத்திற்கும் அசிங்கமாயிருக்கிறாய் என்று கூக்குரலிட்டான். உன்னை நான் பலவீனமாக்கி என் சக்திகளை ரெட்டிப்பு செய்வேன்.
நீலா சற்றும் தயங்காமல், உன் வெறி எனக்கு பயமில்லை என்று பதிலளித்தாள். நீலா தன் மாய மந்திரத்தை காற்றில் விட்டாள். அந்த ஒளி ஒரு பெரிய வட்டமாக கருணனின் எதிரே தோன்றியது. அவனும் என் சக்தியை வெளியேற்ற அவனுடைய மாய மந்திரத்தை அவன் பயன்படுத்தினான். நீலா வண்ணமயமான அலையை உருவாக்கினாள். அந்த வண்ண அலையில் கருணனின் மாய சக்திகள் உடைந்து போனது. அப்பொழுது கருணனின் மனதில் கோபமும் மாறி அமைதியாக ஆனது.
அப்பொழுது கருணன், நீலா, உன்னுடைய சக்தி வெறும் வலுவான மந்திரம் அல்ல, அது தாய்மையால் நிறைந்த ஒன்று என்று நான் உணர்ந்தேன் என்று கருணன் கூறினான். கருணன் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கிறான். நான் இனி இதை செய்ய மாட்டேன், உனது சக்தியால் நான் இனி மாற்றப்படுகிறேன் என்றான்.
நீலா சற்று அவனை பார்த்து, மறுதலிக்கலாம், ஆனால் மாற்றமே மகத்தானது. தாய்மையின் தீபம் அனைவருக்கும் உரியதுதான் என்று சொன்னாள்.
அப்பொழுது அமரா, அனைத்து காற்றும் இப்போது சுத்தமாக உணரப்படுகிறது என்று மகிழ்ச்சியுடன் சொன்னாள்.
நாட்டிற்கு திரும்பிய நீலா மக்களுக்கு கருணைதான் உண்மையான மந்திர சக்தி என்று பாடத்தை கற்றுக் கொடுத்தாள். கருணன் நாட்டின் உண்மையான நேசத்துடன் இருக்க ஒரு விசேஷமான அதிகாரியாக மாற்றப்பட்டான். அந்த நாடு மீண்டும் அமைதி கொஞ்சம் அதிகமாக திகழ்ந்தது. நீலா தனது நாட்டு மக்களுடன் நெருங்கிய உறவுகளை உருவாக்கிய போது அவளது கதை ஒரு ஜாலமும் நம்பிக்கையுமாக முடிந்தது. இந்த கருணை உள்ளத்தை மையமாக கொண்ட நீலா இளவரசியின் கதை மக்களின் இதயத்தில் ஒரு தீபமாக பிரகாசித்தது. இந்த கதையினை கேட்கின்ற நாம் கருணை உள்ளம் கொண்டவராக இருக்கிறோமா என்று நம்மை நாமே சற்று யோசித்து பார்ப்போம். இந்த உலகத்தில் நாம் வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில் கருணை உள்ளம் கொண்டவராக நாம் வாழ்வோம். அடுத்த தலைமுறைகளுக்கு நல்ல வழியினை காட்டுவோம். நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி. Thank you for வாட்சிங்.